ராயன் படத்துக்கும் காதருக்கும் என்ன சம்பந்தம்? இந்த வீடியோ பார்த்து தெரிஞ்சுக்கோங்க. சர்ச்சைக்கு சொந்தக்காரரான நடிகர் dhanush இன் இயக்கத்தில் உருவாகி இருக்கும் ராயன் திரைப்படத்தில் இடம்பெற்றிருக்கும் வாட்டர் பாக்கெட் பாடலின் மேக்கிங் வீடியோ தான் தற்போது இணையத்தில் ட்ரெண்ட் ஆகி வருகிறது. பொதுவாக நடிகர் dhanush ஹீரோவாக மட்டுமின்றி பாடகராகவும் இயக்குனராகவும் தயாரிப்பாளராகவும் என தன்னுடைய பன்முக தன்மையை கொண்டிருப்பவர். இவருடைய இயக்கத்தில் பாப்பாண்டி என்ற ஒரு திரைப்படம் மட்டுமே வெளியானது. பின்னர் இரண்டாவது படத்தை எடுக்கும் போது அந்த திரைப்படம் ஏனோ தெரியவில்லை டிராப் ஆகி போனது. இதனால் இயக்குவதை தற்காலிகமாக ஓரங்கட்டிவிட்டு வெறும் நடிப்பில் மட்டும் கவனம் செலுத்தி வந்தார் நடிகர் dhanush. சினிமாவில் என்ட்ரி கொடுத்து தற்போது அவரின் ஐம்பதாவது படமான ராயன் மூலம் மீண்டும் இயக்குனராக விஸ்வரூபம் எடுத்திருக்கிறார். இந்த படத்தில் இயக்குனராக மட்டுமின்றி அவர் தான் ஹீரோவாகவும் நடித்துள்ளார். இந்த ராயன் படத்தை சன் பிக்சர்ஸ் நிறுவனம் தயாரித்து இருக்கிறது. இந்த திரைப்படத்தில் வரும் பாடல்களுக்கு இசை புயல் ஏ ஆர் ரகுமான் தான் இசையமைத்திருக்கிறார். நடிகர் dhanush உடன் அபர்ணா பாலமுரளி, எஸ் ஜே சூர்யா, வரலட்சுமி சரத்குமார், பிரகாஷ் ராஜ், சந்தீப் கிஷான் எனும் இன்னும் பல முக்கிய நட்சத்திரங்கள் நடித்திருக்கிறார்கள். இந்த நிலையில் dhanush இன் ராயன் திரைப்படத்தின் படப்பிடிப்பு முடிந்து ஜூன் பன்னிரெண்டாம் தேதி திரைக்கு விரைவில் வர இருக்கிறது. இந்த நிலையில் படத்தின் வெளியீட்டு நாள் மிகவும் நெருங்கி வரும் சூழலில் இந்த படத்தின் அப்டேட்டுகளும் அடுத்தடுத்து வெளிவந்த வண்ணம் உள்ளன. ஏற்கனவே இதிலிருந்து வெளிவந்த அடங்காத அசுரன் என்கின்ற பாடலுக்கு நல்ல ரெஸ்பான்ஸ் கிடைத்த நிலையில் சமீபத்தில் அதன் இரண்டாவது பாடலான வாட்டர் பாக்கெட் என்கின்ற பாடல் வெளியாகியது. இந்த பாடல் ஏன் மற்ற பாடல்களை காட்டிலும் முக்கியம் என்கிறார்கள் படக்குழுவினர். இந்த பாடலை கானா காதர் என்பவர் எழுதியிருக்கிறார். இதனை சந்தோஷ் நாராயணன் பாடியிருக்கிறார். இந்த பாடல் வெளியாகி ரசிகர்களிடையே நல்ல வரவேற்பை பெற்று வரும் நிலையில் இந்த பாடலின் மேக்கிங் வீடியோவும் தற்போது இணையத்தில் வைரலாகி வருகிறது. அதன்படி இந்த பாடலை வடசென்னையை சேர்ந்த பெயிண்டர் என்பவர் எழுதியிருக்கிறார். பெயிண்டராக வேலை பார்த்து வரும் கானா காதரை கிட்டத்தட்ட இருபதுக்கும் மேற்பட்ட பாடல்களை எழுதிய கானா பாடல்களை தாண்டி இவரை தேர்ந்தெடுத்ததாக நடிகர் dhanush ஏ ஆர் ரகுமானிடம் தெரிவித்தார். காதரை ஏ ஆர் ரகுமானிடம் அறிமுகம் செய்து வைக்கும் dhanush அவரும் காதரிடம் ஜாலியாக உரையாடும் அந்த வீடியோ இணையத்தில் படு வைரலாகி வருகிறது. இதற்கு முன் அனிருத் தன் பட பாடல்களுக்கு இது போன்று மேக்கிங் வீடியோவை வெளியிட்டு வைரலாகி வந்த நிலையில் தற்போது முதன்முறையாக ஏ ஆர் ரகுமானும் அதனையே பின்பற்றி வருகிறார் என நெட்டிசன்கள் கலாய்த்து வருகின்றனர்.